மூத்ததை கூப்பிடுமா? ம், கட்டினவன் இருக்கானா இல்லையா? ஆ, கட்டினா ஒரு திசையில போயிடுறான், நீ ஒரு திசையில போயிடுற. உன் பெத்தவன் எல்லாத்துக்கும் வர முடியுமா? ஆ, உன் பெத்தவ தான் அந்த எல்லாம் வேணான்ட்டான்ல, திருப்பி போய் ஏன் அக்னியில போய் இரையாகிற? புரியுதா இல்லையா? ஆ, உனக்கு அந்த எல்லைக்கு போகக்கூடாதுன்னு உத்தரவு கொடுத்துருக்கா இல்லையா? இதையே அடுத்த அண்ணா அவ அழைச்சி கொண்டு போய் வேற இடத்துல திசைக்கு வச்சுக்குவான். சரியா? இது அந்த திசையிலேருந்து வேற திசை போகுது, ஒன்று அந்த திசைக்குள்ளாரே போகக்கூடாதுன்னு இருக்கு. சரியா? ஆ, திருப்பியும் அந்த வீட்டில் உத்தரவு ஒன்று பாக்கி சும்மா சுற்றிக்கிட்டு இருக்க, போறியா?
இல்லைம்மா,
உத்தரத்துக்கு ஆள் வேணாமாமே கேட்குது, போறியா?
வேணாம்.
ஆ, அடுத்த திசை அந்த எல்லையில் நீ இருக்கக்கூடாது, அந்த எல்லையில இருக்கக்கூடாது.
சரிங்க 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 சரிங்க.
சரியா? ஏதாவது ஒரு திசையை பிடிச்சி ஓடிடு. ஆ, பொண்ணும் மண்ணும் தண்ணி புழங்காதுன்னு சொல்லியிருக்கேன். சரியா? பல முறை உனக்கு சொல்லியிருக்கேன். உனக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். இப்போ உன் ஆத்தா வந்து அவள் வீசுனாதான் உனக்கு நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன். ஆத்தா வர சொல்லி நாலு இழுப்பு இழுத்தன்னு வச்சுக்க, பின்னங்கால் பிழை வரைக்கும் ஓடுனா தான் நீ சுத்தப்படுவ. அவளை வேணா அனுப்பி விட்றேன். ஆ, அனுப்பி விடவா? இல்லை காலில் இருந்து அவுத்து விட்டுடலாமா?
நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க.
ஏன் இவனை முடிச்சு வைக்க உனக்கு தெரியலை? நான் கேட்குறது புரியுதா இல்லையா? ஆ, அடுத்த வாரிசு கொடுத்து வந்துச்சு இல்லையா? ஆ, எங்கே போச்சு? ஏன் தள்ளி போகுது? இதையும் தள்ளி போடி நாலு நான் தான் குறித்து கொடுத்தேன், கோத்தா சொல்லிட்டு போகிறோம்.
ம்
ம், அவ வரணுமா?
இல்லை
ஒருத்தனை வரலையே இங்கேருந்து கேள்விக்கு. மன அந்த மனம் உனக்கு சொந்தமே கிடையாது.
இருக்காது.
பூர்வீக மனத்தில் மண்ணை எதிர்பார்த்து நிற்காத.
ஆ சொந்தம். சரிங்கம்மா சரிங்கம்மா.
ம், பொட்டுலா தள்ளியா நின்று
ம் சரிங்க.
போ. எல்லைக்கு அண்ணன் தண்ணியாக உன் தாய்க்கு உப்பு உப்பு கொடுத்த வீட்டில் போகக்கூடாதுன்னு.
சரி.
ஆனால் உன் தாய் எங்கே வேணாம். சரியா?
நான் தாரேன்னு சொன்னேன்லப்பா, இன்னும் ரெண்டு காலம் முடியும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அவ ஓடி வரமோ நான் வரேன்பா. அந்த மனையில போகாதன்னு சொல்லியிருக்கேன். போக போக உன்னால என்னால தீர்க்க முடியாது. சரியா? எல்லைக்குள்ள போகாதன்னு. உனக்கு ஒன்று காத்திருக்கு, ஆனால் தப்பி மட்டும் போகாது. சரியா? அவன் அமைச்சு தர்றதுதான், நீ தேடி போகாத. சரியா?
பிரசன்னாவை கூப்பிடுங்க அண்ணா.
பா, இந்த பிள்ளை இங்கே விட்டுட்டு போயிருப்பான்.
சரி.
சரியா? அப்படின்னா நீ வெட்டி விட்டுட்டு போயிரு.
எப்படி சொல்ல செய்யறப்பா?
இந்த இந்த வார்த்தையே வேணாம்பா. ஒன்று வச்சு வாழ இருந்தா வாழு, இல்லைன்னா விட்டுட்டு போயிரு.
புரியலையே, நான் என்ன பண்ணுறேன்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
பா, பலமுறை உனக்கு நான் சொல்லியிருக்கேன். ம், புரியுதாப்பா?
சரிப்பா.
உனக்கு என்ன சொல்கிறேன், எல்லையை மாற்றுப்பான்னு சொல்லியிருக்கேன். ஆ, இந்த எல்லை இருக்க இருக்க உனக்கும் சரி அவளுக்கும் சரி, அவள் இன்னும் போயிடுவா உள்ள.
இந்த வசதி வாய்ப்பு ஒன்றும் வரலையேப்பா. கொடுத்தா நாளைக்கே கிளம்பிடுவோம்ப்பா.
இருக்கும்பா, நீ தேடி போ.
சரி சரி
ஆ, கொடுத்தவன்ட்ட கணக்கு ஒன்று பாக்கி இருக்கு.
சரி சரி.
சரியா? பா, சந்திர உதயம் ஒன்று வரும் மூணாவது பிறையில்.
ம் ம் ம்
ஆ, நல்லா கேட்டுக்க.
ம் ம் ம்
கொடுத்தவன்ட்ட போய் ஆ உச்சி ஏறினோன்னே நீ கூப்பிடு, உனக்கு கூப்பிடுவான்.
ம் ம் ம்.
போயிட்டு பா, இடத்துக்கு இடம் மண்ணு ஒன்று மாற்றி கொடுன்னு கேளு.
இருங்க, சிலையை வேற இறக்கணும்.
ஆ, இனிமேட்டு இந்த மனையில இருந்து காலம் தாழ்த்தாத.
அந்த சாமி இந்த இடத்துக்கு போகிறதா எங்கே போகிறது?
பா தரேன்டா, அந்த எல்லையில இருந்து உனக்கு எல்லாம் முடிச்சாச்சு.
சரி
உனக்கு எல்லை மாற்றி கொடுக்கணும், கேட்டு வாங்கிக்க.
சரி சரி
சரியா? சுடுகாட்டுக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்கேன், வாங்கிக்க.
சரி.
அங்கே தான் உனக்கு வீடு. அவளும் அங்கே பார்த்துக்கிட்டே இருப்பாள். அங்கே பக்கத்தில் இருக்குது. அந்த ஒரு இடம் சொல்லி வச்சுருக்கேன். அந்த இடத்த உனக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன். போ, சீக்கிரம் பேசி முடிச்சிக்க அவன்கிட்ட.
சரி சரி.
போதுமா, உச்சார உள்ளே கொண்டு வரணும்.
நீ தாண்டா ராஜா, நீ கேட்டதெல்லாம் கொடுத்துடுச்சுல்ல. சொந்த பந்தம், ஆ காடுகரணை, ஆ என்ன புள்ள என்ன வாக்கு சொன்னா நல்லா இருக்கணும்னு. எப்பா இப்போ ஒன்று கொடுத்துருக்கேன்ல ஒருத்தனை, அவன் வந்து வைப்பான். ஆ பா, வச்சது நீங்கள் தான், கையெடுக்கிறவங்களாம் வீதி. ஆ, வீதி தான் இனிமேட்டு. ஆ, அது உன் சொந்தம் கிடையாது, உன் பங்கும் கிடையாது. நீங்கள்லாம் வேடிக்கை தான் பார்க்கணும். நாலு குறித்து கொடுத்துருக்கேன். யார் வந்தாலும் வரலனாலும் அங்கே பூசை விழுவோம். சரியா? சரியா? வாழலாம் நான் தாரேன் அவனுக்கு. ஆ, உருவம் போட அவனை போடு, அவனோட எல்லாத்தையும் நான் முடிச்சு தாரேன். உருவத்துக்கு ஆ காணிக்கையை வாங்கி முத உருவத்தை போடு. ஆ, அவன் மூணாவது மனுஷன் கணக்கு உனக்குள்ள வரும். வரடா.
ஏய் இல்ல சாமி தான் இல்ல.
Wait wait wait. அண்ணனே
ஆடு காத்தான். ம், ஆடு விட்டு ஆடு காத்த எல்லாத்தையும் இதுதான்பா. நீ பணிவோட நிற்க, உனக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து பட்டியல அழைச்சி தரோம். ஆ சரியா?
கிருஷ்ணா
போட்டோவா?
அவருக்கு அவருக்கு மட்டும் ஆ அவசரப்பட்ட.
நீ கேட்குற இடத்துல ஆ தலையை தாழ்த்தி ஆ மனசில் நானே வந்தவன் அள்ளி கொடுத்துட்டு
ஏய் நான் அஞ்சு வீடு தான் இருக்கு, முடிச்சிடலாம்.
ஆமாம், பொறுத்ததே பொறுத்த கொஞ்சம் பொறுமை.
போவான். சரியா?
அஞ்சு பேர் தான்
ஒன்றும் அவசரப்படாத.
மணி ரெண்டே முக்கால் தான் ஆகுது, ஒன்றும் அவசரப்படாது.
ஆமாம், போயிட்டு வா.
நல்லா திருப்தி. அஞ்சு பேர் தான் முடிச்சிடலாம்.
அஞ்சு வாக்கு தான்
போயிட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சிடும்.
போயிட்டு வா சார். உடனே ஒரு அஞ்சு வாக்கு தான் போயிட்டு வா.
அப்பா சப்பானியவே காணோம். ம், கிழக்கு திசையிலேருந்து ஓடி வந்து மொத காவை எடுத்தவன் ஆளை காணோம்.
இப்போ கூப்பிடலாமா?
ஆ
இப்போ கூப்பிடலாமா ஜப்பானிய?
இல்லைப்பா, அவனுக்கு தோளில் இப்போ நீ ஒன்று வச்சிருந்தல்ல, அதை போட்டு அவன்கிட்ட காவையை கொடுத்து விடு.
ஆ ஆ ம் ஆ ம்
அவன் திசைக்கு தான் காவை கொடுக்கணும். எல்லாரும் சாப்பிட்டாங்க. ம்
ம்
பா, எல்லாரும் நல்லா தான் இருக்க. ஆ அதிகாரம் கொடுக்குற, அதிகாரத்தை கேட்டு நிற்கிற.
ம் ம் ம்
ஆனால் கொஞ்சம் பணிவும் வேணும்டா இப்பா.
ம் ம்
சரியா? வாயிலேயே கெட்டு போகிறடா இப்பா. ஆ வாயிலே கெட்டு போகிற, அந்த வாய்ப்பை தவற விடுற.
ம் ம்.
சரியா? அந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பெல்லாம் அமைச்சு தந்தேன், தவற விட்டுட்டேன். சரியா? ஆ ரகசியத்தை ரகசியமாக வச்சு கற்றுக்க. ஊரறிய சொல்ல, ஆ ஊரறிய சொல்ல உனக்கு அது வினையாக வந்து முடிஞ்சிடும். பா, இன்னும் ரெண்டு ஆண்டு பெரிய சிக்கல் உனக்கு கூட நிற்கிது. சரியா? அதுக்கு இப்போல இருந்து சரி பண்ணிக்கோ. சரியா? போயிட்டு அந்த காவலை வாங்கி வீசிட்டாப்பா.
ஏய் கொண்டு வந்து கொடுக்கணும். இந்திராது எங்கிட்ட
ஏய், அது எப்படி கொண்டான் போய் அவன்கிட்ட போய் அதான் நிமிஷம் விட்டுட்டு போடா.
போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்துரு.
வாரிசு எங்கே இருக்கு?
அவங்க கையில இருக்குன்னு சொல்லுங்க. அவங்க கையில இருக்குன்ட்டு.
அதான் எங்க கட்டினவ எங்க?
சரி.
ஆ சில காலம் சில விஷயங்களை மறைக்கணும், சரியா? ஆ மொத பெத்த வயலை குலுங்க வச்சுட்டு ஆ உன் குளத்துல இருக்கவனை எடுத்து வணங்கு. உன்னோட கூட வந்து தரேன்,
வா கோபி, டக்குன்னு வா கோபி.
சரியா?
ஆ
அடுத்தாள் அடுத்தாள் டக்கு டக்குன்னு சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
கோபி கோபி உட்கார்.
அடுத்து யாரு?
அம்மா அம்மா நல்ல வாக்கு கொடுத்தீங்க. உங்கள்கிட்ட நாங்கள் வேண்டி வந்தார். அவர் முதல் தடவையாக வந்திருக்காருமா. அவருக்கு வந்து சொல்லிட்டீங்க. ஆனால் அதாம்மா, அது எப்படி எந்த உருவத்தை வந்து வைக்க சொன்னீங்க, எங்கே வைக்கணும் எப்படின்னு புரியலம்மா.
பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அதான் சரி மறுபடியும்.
முத நான் வரேன்பா, அப்புறம் என் குழந்தை வருவான், அதுக்கப்புறம் ஆ என்
சரிம்மா சரிம்மா. ம் ம்
அது வேணாம், போதும்.
உன்னோட குலத்தில் உள்ள வருவான்.
சரிம்மா.
முத நான் தான் வருவேன், சரியா?
ரொம்ப சந்தோஷம்மா. சரிம்மா.
ஆ நீ பார்த்துக்க.
ம் ம் ம்
ஆ எப்படி இருந்தனோ அதே மாதிரி வச்சுக்க, சரியா?
ஆ சரிம்மா, அதே மாதிரி வச்சிடணும்.
ஆ பா அபிஷேகம்
ஆ இப்போ இருக்கிறத வாடகை வீட்டில் இருக்காங்கம்மா. அதெல்லாம் அங்கனக்குள்ளே வைக்கிறதா இல்லை கோயிலில் வைக்கிறதா அப்படின்னு தெரியலம்மா.
அவரு ஆலயத்தில் அங்கே ஒரு ஆலயம் நிர்ணயிச்சு கொடுத்துருக்கேன்லப்பா, உன் எல்லையில் வச்சுக்கப்பா.
ஆ ஆ ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
அங்கே பல பேர் கையெடுக்க, அது கையெடுக்க கையெடுக்க இவனோட எல்லா கஷ்டமும் நான் தீக்கி தரேன், சரியா?
ஆ ம் சரிங்கம்மா. சரி சரிம்மா சரிம்மா சரிம்மா.
அள்ளி நான் தாரேன், நீ எடுத்து வை.
அப்போ உருவத்தை நம்ம அங்கே நம்ம எல்லையில் வைக்கணும்.
சாமாப்பா, சரியா?
சரிம்மா சரிம்மா சரி சரிம்மா.
மொதல் காணிக்க புள்ளை தான், சரியா?
சாமி சரிம்மா சரிம்மா சரி.
ஆ இந்த பிள்ளையோட தான் மொதல் பூசை புருவத்துக்கு, சரியா?
ஆ சரி. ஆ சரி சரிம்மா சரி.
அதனால இந்த புள்ள வரும்போது ஆண்டாண்டு காலம் அவனால் முடிஞ்சதை ஒரு உசுர் தருவான், அதை வாங்கிக்க.
அங்கே சரிம்மா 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 சரிம்மா.
அவனும் சந்தோஷமா இருப்பான், சரியா?
ஆ சரிம்மா. சீக்கிரத்தில் மாங்கல்யம் மட்டும் சீக்கிரமாக எடுத்து கொடுமா.
ஆளுங்க நிறைய நிக்கிறாங்க.
தாரேன்டா சொல்லிட்டேன்.
சரிம்மா.
நீ உருவத்தை போட்டுத்தா கூட வரும்.
ம்
அவளுக்கு கும்பாபிஷேகம் வைக்கும் போது உனக்கு வரும், அடுத்தது வாரிசு வரும், அடுத்த தடவை வரும்போது உசுரை கொடுத்தீங்கன்னா உசுருக்கு உசுறு
அக்கா எல்லாரும் அப்படியே வரிசையா வந்துருங்க. பின்னாடி வந்துருங்க, வீட்டாளுங்க எல்லாம் வந்துருங்க.
வெத்தலை பாக்கு எடுங்க.
கொடுத்துருவா, சரியா?
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஒரு நிமிஷம் இருங்க, வெத்தலை பாக்கு எடுங்க. ஒரு தேங்காய் ஒன்று உடைங்க.
எந்திரிச்சுக்கோ கிருஷ்ணா. டக்குன்னு கேளு, டக்குன்னு வா. சிக்கனா வா கிருஷ்ணா கேளு வா.
ஒரு நிமிஷம் இருங்க.
மொட்டி போடு கிருஷ்ணா. அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ. அவர் மட்டும் தான், அவர் மட்டும் தான், அவர் மட்டும் தான்.
ஆ எத்தவளை ம்.
உடஞ்ச தேங்காய் தானே?